செந்துறையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் வெடி வெடித்து கொண்டாட்டம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அம்பேத்கர் சிலை முன்பு பாமகவினர் அன்புமணி ராமதாஸை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததை அடுத்து அன்புமணி ஆதரவாளர்கள் பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் வெடிவெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாட்டாளி மக்கள் கட்சி வாழ்கவே, பாட்டாளி மக்கள் கட்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மாநில தலைவர் அன்புமணி வாழ்கவே, மாநில தலைவர் சின்னையா வாழ்கவே, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி சின்னையா மாவீரன் காடுவெட்டியார் புகழ், மாவீரன் காடுவெட்டியார் புகழ்.
இதில் மத்திய மண்டல துணை அமைப்புச் செயலாளர் உலகசாமிதுரை, ஒன்றிய செயலாளர் செல்ல இரவி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செல்வ கடுங்கோ, ஒன்றிய செயலாளர்கள் தனவேல், திருமுருகன் மற்றும் சேட்டு செல்வகுமார், தேவிலால் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.